அது மட்டும் இல்லாம இவங்களை பாக்குறதுக்காகவே தினமும் ஆயிரக்கணக்கானோர் அவங்கள தேடி வர்றதாகவும் சொல்லப்படுது. இப்படியெல்லாம் ஊடகங்கள் அவங்கள கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா அந்த அழகியோ இவங்களாலதான் என் தொழிலே பாதிக்கப்படுது, இவங்க எல்லாரிடமிருந்தும் தப்பிக்க புனிதர்களோட கூடாரத்துக்கு சென்று தன்னை தற்காத்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்வாதாரத்தோட அடிப்படையில பார்த்தா இந்த நேரம் தான் மோனலிசாவுக்கு கும்பமேளாவுல தன்னோட வியாபாரம் மூலமா வருமானம் ஈட்ட சிறந்த நேரம். ஆனா பார்வையாளர்கள் அந்த பெண்ணை பின்தொடர்ந்தே செல்றதால அவங்க பெரும் வருமான இழப்பை சந்திக்க வேண்டியிருக்கு. இயற்கையான அவங்களுடைய அழகு அவங்களோட வயிற்று பொழப்புக்கு ஒரு சாபமா மாறி இருக்குன்னு அந்த பெண்ணோட உறவினர்கள் தெரிவிக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாம ஏற்கனவே உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்த மாடலிங்ல இருந்து பெண் துறவியா மாறிய ஹர்ஷா, இந்தூரை சேர்ந்த மற்றொரு ருத்ராட்ச மாலை விற்கும் பெண், I I T Baba, bullet Baba, golden பாபான்னு பலரும் கும்பமேளா மூலமா ஊடக வெளிச்சம் பெற்றிருக்கிறதும் குறிப்பிடத்தக்கது. இதே மாதிரி மற்றும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.